ஆனைமலையில் ஸ்டாண்டர்ட் ஹாலோ பிளாக் வீடு கட்ட தேவையான மணல், செங்கல், எம்சாண்ட், பி சாண்ட், தரமான சிமெண்ட் வகைகள், மேலும் சிமெண்ட் போஸ்ட்டுகள், ஸ்லாப்புகள், நில அளவைக்கு தேவையான சந்தா கற்கள், சிமெண்டால் ஆன நிலவு ஜன்னல்கள், சிமெண்ட் ஷோகேஸுகள், சிமெண்டால் ஆன பூந்தொட்டிகள், மழைநீர் சேகரிப்புக்கு தேவையான ரிங்குகள், கழிப்பிடம் அமைக்க தேவையான ரிங்குகள், ரெடிமேடு மதில் சுவர்கள், ஹாலோ பிளாக் நாலு இன்ச் மற்றும் ஆறு இன்ச் கற்கள், சுவற்றில் அமைக்க தேவையான ஜன்னல் கிராதிகள், மடைக்குழாய் பைப்புகள் அனைத்தும் தரமாக மற்றும் விலை குறைவாக. தரமே எங்கள் தாரக மந்திரம். வாருங்கள், குறைந்த விலையில் வாங்கி பெற்று மகிழுங்கள். ஸ்டாண்டர்ட் ஹாலோ பிளாக் கம்பெனிLRT பஸ் ஸ்டாப் அருகில், ஆனைமலை. தொடர்புக்கு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஒன்று நான்கு பூஜ்ஜியம் ஆறு ஐந்து seven zero one zero eight one four zero six five. ஆனைமலையில் ஸ்டாண்டர்ட் ஹாலோ பிளாக் வீடு கட்ட தேவையான மணல், செங்கல், எம்சாண்ட், பி சாண்ட், தரமான சிமெண்ட் வகைகள், மேலும் சிமெண்ட் போஸ்ட்டுகள், ஸ்லாப்புகள், நில அளவைக்கு தேவையான சந்தா கற்கள், சிமெண்டால் ஆன நிலவு ஜன்னல்கள், சிமெண்ட் ஷோகேஸுகள், சிமெண்டால் ஆன பூந்தொட்டிகள், மழைநீர் சேகரிப்புக்கு தேவையான ரிங்குகள், கழிப்பிடம் அமைக்க தேவையான ரிங்குகள், ரெடிமேடு மதில் சுவர்கள், ஹாலோ பிளாக் நாலு இன்ச் மற்றும் ஆறு இன்ச் கற்கள், சுவற்றில் அமைக்க தேவையான ஜன்னல் கிராதிகள், மடைக்குழாய் பைப்புகள் அனைத்தும் தரமாக மற்றும் விலை குறைவாக. தரமே எங்கள் தாரக மந்திரம். வாருங்கள், குறைந்த விலையில் வாங்கி பெற்று மகிழுங்கள். ஸ்டாண்டர்ட் ஹாலோ பிளாக் கம்பெனிLRT பஸ் ஸ்டாப் அருகில், ஆனைமலை. தொடர்புக்கு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஒன்று நான்கு பூஜ்ஜியம் ஆறு ஐந்து seven zero one zero eight one four zero six five.